அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். மிக மிக குறைந்த விலையில் ஐம்பத்தி ஒரு சென்ட்டு தென்னந்தோப்போட ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. நம்ம சேனல் போ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் வாட்டி பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு டெய்லியும் போகிற வீடியோ நோட்டீஸ்னால் வருங்க. இப்போ எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் சிறுவாணி போகிற வழிங்க. சிறுவாணிலேருந்து ஈசாக்கு ஒம்பது கிலோமீட்டருங்க, வெள்ளியங்கிரிக்கு பத்து கிலோமீட்டருங்க. இதில் இடையில இருட்டுப்பாலத்தில் அமைஞ்சிருக்குங்க.
ஐம்பத்தி ஒரு சென்ட்டு
இருட்டுப்பாலத்துலேருந்து கட் ரோடு ஒரு கிலோமீட்டரில் லொக்கேஷன்லேயே அமைஞ்சிருக்குங்க.
தென்னை.
ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் பத்து ஏக்கரா இருக்குங்க. பிரிச்சும் வாங்கிக்கலாங்க. ஐம்பத்தி ஒரு ஏக்கரா பிரித்து தனியாக இருக்குங்க. பாக்குத்தோப்பு ஓடைங்க. ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. கார்னர் சைட்டுங்க. கிழக்கு வடக்குங்க கார்னருங்க. இது மொத்தம் ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு சென்ட்டு மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. வாங்க, உடனடி கிரையம் பண்ணுவோம். சின்ன நெகசல் பண்ணிக்கலாங்க. இது நம்ம எந்த ஏரியாவில் பார்க்குறீங்களோ கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ உங்களுக்கு அடிக்கடி நோட்டீஸ்னால் வருங்க. லோ பட்ஜெட் பூமி, தோட்டம், அப்ரூவ்ட் சைட் வீட்டுடன் நம்மக்கிட்ட எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. விருப்பப்பட்ட நபர்கள் தொடர்பு.